திருச்சி ஸ்ரீரங்கம் வந்தடைந்தார் பிரதமர் மோடி. அங்கு அவருக்கு கோயில் சார்பாக பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. சென்னையில் இருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்ட பிரதமர் மோடி திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். விமான நிலையம் முழுவதும் 5 அடுக்கு பாதுகாப்பு அமைக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்திலிருந்து அவர் ஹெலிகாப்டர் மூலம் திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் பகுதியில் உள்ள பஞ்சக்கரை மைதானத்தில் ராணுவ ஹெலிகாப்டரில் இறங்கி அங்கிருந்து கார் மூலமாக ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு செல்ல உள்ளார். ஸ்ரீரங்கம் கோவிலில் அவருக்கு பூரண மரியாதை கொடுத்து வரவேற்பு வழங்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர் தாயார் மற்றும் பெருமாள் சன்னதியில் சென்று சாமி தரிசனம் செய்ய உள்ளார். திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தடைந்த பிரதமர் மோடியை மத்திய இணையமைச்சர் முருகன், தமிழக அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி, ரகுபதி மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் வரவேற்றனர். ஸ்ரீரங்கம் வரும் வழியில் கட்சியினர், பொதுமக்களும் அவருக்கு கையசைத்து வரவேற்றனர்.
வன்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாடியே கண்ணன் பிறந்தது கடும் சிறையில் கண்டவர் தாயும் தந்தையுமே. சூரிய குலத்தில் ராம கண்ணனுமே வந்தனன் பெருமை தந்திடவே. மனிதர்கள் போலே உலகில் வாழ்ந்து காட்டினான் ராமனுமே. ராமன் பெற்ற குணங்கள் எல்லாம் நாமும் பெற்று மகிழ்ந்திடுவோம். கண்ணி கருத்தில் கொண்டு உயர்ந்திடுவோம். வாழ்ந்து காட்டிய ராமனையும் வழியை காட்டியும் ஸ்ரீராம் ஜெயராம் ராம் ஸ்ரீராம் ஜெயராம் சீதாராம் ராம் ஸ்ரீராம் ஜெயராம் சீதாராம் ராம் ஸ்ரீராம் ஜெயராம் சீதாராம் ராம் ஸ்ரீராம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண்.